என்ன டி, இந்த அக்காளையும் வீட்டுல காணல? ஆ? என்ன இந்த பொம்பளை என்ன டூருக்கா போயிருக்கு எடுத்திருக்கு? வீட்டுல காணல பாரு. அட கூறு கட்ட குப்பை, டூருக்கு போற எப்படி எல்லாம் வீடை திறந்து வச்சுக்கிட்டா போவாவ? அந்த அக்கா வீட்டுல தான் இருக்காவ, எங்கேயாவது இருக்கும். இங்க பாரு, இந்த ஒரு மாதிரி திட்டிய வேலையெல்லாம் வேண்டாம் என்ன, சும்மா எப்ப பார்த்தாலும். நான் அப்படி என்னதான் சொல்லிட்டேன்? ஏ நிறுத்து நீ. நீ என்ன விவரமா தான் பேசுறியா என்ன? பின்ன எந்த நேரத்துல என்ன சொல்லணும்னு தெரியல. இப்படி போறவிய வீடை திறந்து போட்டா போவாவ, கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? ஆமாட்டி ஆமா, எனக்கு தான் அறிவு இல்லை, உனக்கு நல்ல அறிவு இருக்கு இல்லையா? நீ கூப்பிடப்போ. கூப்பிடுறதெல்லாம் இருக்கட்டு, என்ன வாசனை வருது பாரு. ஆமா, நான் தான் வாசனை வருதுன்னு சொன்னா அதையே வச்சு நீ என்ன திட்டு வந்தா நான் வாயே திறக்காம இருக்கேன். எனக்கு வந்த நேரத்துலேருந்து வாசனை வரதான் செய்யுது. பாத்தியா, கிழவி மருமவ வீட்டில் இருந்தா எழும்பி ஒரு வேலை செய்ய மாட்டா. இன்னைக்கு பாரேன், என்ன மணமா இருக்கு நீ. ஆமா பாத்தியா, நல்ல மணமா இருக்கு. கிழவி என்ன சமையல் செய்யுதுன்னு தெரியலையே. வா, ஒரு எட்டு போய் பார்ப்போம். ஆமா சரி, பின்ன கூப்பிட்டுட்டே போவோம். எக்கா, எக்கா, என்ன ஒரு அனக்கமா இல்ல? கண்டிப்பா வீட்டுக்குள்ள தான் இருக்கும். எக்கா, எக்கா.
ஆ, என்னம்மா?
எக்கா, எங்க இருக்கிறிய?
இருங்க இருங்க, நான் வாரேன். இருங்க இருங்க.
வாரேன்னு சொல்லியதுலயே ஒரு டவுட் வருது. வா, அவ வர முன்னாடி நம்ம போய் பார்த்துருவோம். வாக்கா வா.
ஒரு நாள் இந்த நேரத்துக்கு வரமாட்டாளுவ. இன்னைக்கு என்ன அக்கா கொக்கா நீங்க வந்திருக்காளுன்னு தெரியலையே. அவ்வளோ வர முன்னாடி சட்டு புட்டுன்னு இங்க இருந்து கிளம்பிரும். <laughs> வாங்கம்மா. என்ன திடீர்னு எங்க வீட்டு பக்கம் வந்திருக்கு? கூப்பிட்டா கூட வரமாட்டா?
அது ஒண்ணும் இல்லக்கா, உங்க மருமக எல்லாம் டூருக்கெல்லாம் போயிருக்காவ இல்லையா, அதான் நீங்களாம் வீட்டில் ஒத்தையிலக்கா இருப்பிய. சமைச்சலா எடுத்தியலா சாப்பிட்டியலா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலான்னாக்கா வந்தேன். சமைச்சலா என்ன?
ஆ, வாங்க, போய் ஹாலில் போய் உட்காந்து பேசலாம் வாங்க.
ஐயே, இதுல என்ன இருக்கு, பரவாயில்ல, இங்கே நிப்போம். ஆமா, சமையல் இன்னும் பண்ணலையாம்மா?
<laughs> அதுவா சமையலா? சமையல் கொஞ்சம் போல மீன் வாங்கினேன். மீனுக்காரன் வந்தான் இல்லையா, ஒரு 50 ரூபாய் போல கொஞ்சம் போல மீன் வாங்கினேம்மா. அந்த மீனை கொஞ்சம் பொரிச்சேன், அவ்வளவுதான். வேற ரசமும் கிடந்து, அது இன்னைக்கு போதும் எனக்கு.
சும்மா சொல்லக்கூடாது. நீங்க வச்ச ரசமும் மீன் பொரிச்சதும் ஊரு மொன வர மணக்குதுக்கா.
ஐயே நீ வேற, நானே ஒரே வாடையா இருக்கு, கிச்சனுக்குள்ள நிக்க முடியலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ மணமா இருக்குன்னு வந்து சொல்லியா, என்னத்த மூக்கோ. சரி சரி வாங்க, அங்க போலாம்.
பரவாயில்லக்கா, இங்கே இருப்போம். இதுல என்னக்கா இருக்கு?
அது என்னைக்கு வரோம் ஏதாவது தெரியுமா எப்படி?
ஏன்க்கா, உங்க மருமக உங்களுக்கு ஃபோன் பண்ணலையா என்ன?
ஆமா, வீட்டில் இருந்தாலே ஒரு நேரம் கூட என்கிட்ட ஒழுங்கா ஒரு கட்டி பேசி சிரிச்ச மாட்டா. இப்போ வேற டூருக்கு போயிருக்காவ. அவளுக்கு நமக்கு ஃபோன் பண்ணவா நேரம் இருக்கும்? அவளுக்கு ஊர் சுத்தக்கே நேரம் கரெக்டாக இருக்கும். ம், அவளை பற்றியெல்லாம் எதுக்கு என்கிட்ட கேட்டுக்கிட்டுமா?
எனக்கும் தெரியலக்கா, என்னைக்கு வரவ எடுக்கியாவ நீ. சரி சரி, பின்ன நீங்கள் சமையல் முடியலன்னா வேலையை பாருங்க.
ஆ ஆ ஆ, சரிம்மா, சரி.
பின்ன போவோமாக்கா? ஆ, சரி வா. பாத்தியா, ஒத்தைக்கு வீட்டில் இருக்கியான்னு தான் பியாரு. நல்லா அவிச்சு பறக்கி தின்னியா பாரு. இது நிறைய பழம் இருக்கு. ம், பார்த்தேன் பார்த்தேன், எனக்கும் காட்டாம போங்க.
ம், வந்துட்டாளுவ. சமைச்சியா எடுத்தியா தின்னியா என்னன்னு. இவ்வளோலையே மோப்பம் பிடிச்சி தான் வந்திருப்பாளுவ போல. ம், கண்ணு நாலா பக்கமா தாப்பா போகுது. வரும்போது என்னமோ சொல்லிக்கிட்டாளுவ, உங்களை பார்த்து பேச எடுக்க தான் வந்தேன்னு. வந்த நேரத்துல இருந்து அடுப்பங்கரையெல்லாம் அப்படியே ஸ்கேன் பண்ணி எடுத்துட்டாளுவ. வந்தது என்னமோ நம்மகிட்ட பேசுறதுக்குன்னு. கண்ணு நாலா பக்கமா நாறிக்கிட்டுலே போகுது. ம்.
செப்பப்பப்பப்பா, என்ன பொம்பளையோ பாத்தியா? ம், வீட்டில் சாதா ஒரு வேலை செய்ய மாட்டாளே. இன்னைக்கு தனக்குன்னு சொன்னோன்ன மீன் பொரியல் என்ன, மீன் கறி என்ன, ரசம் என்ன, சாம்பார் என்ன வச்சு தான் சாப்பிடியாமா? ம், நீங்கள் வேற. இதில் மருமவ இருந்தானா கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வேலை இந்த கிழவி எதுவுமே செய்யவே செய்யாது. இன்னைக்கு பத்தியலா எவ்வளோ வேலை செய்யுது நீ. அதைத்தான் நானும் சொல்லி. எப்பா, நம்ம எல்லாம் தனியாக இருந்தோன்னா ஒரு சமையல் நமக்குன்னு பண்ணுறதுக்கு எவ்வளவு மடியாக இருக்கும். ஆனால் அந்த கிழவிய பாரேன், நின்று சமையல் பண்ணுதே. ஆமாம், அவ நின்று சமையல் பண்ணியானா ஒரு சேரை வாங்கி கொடு, அப்போ உட்காந்து பண்ணுவா இல்லையா? ஆ, போதும் போதும், ஒரு மாதிரி என்ன ஆக்காதன்னா. இவ எல்லாமே கரெக்டாக பேசுகிற மாதிரியா, நான் தான் எப்பவும் தப்பாக பேசுகிற மாதிரியா? உன்கிட்ட எல்லாம் என்னத்தை சொல்லணுனே தெரியல. சின்ன பிள்ளையிலேருந்தே போடிய சண்டை பாரு, வயசு 60 தாண்டியாச்சு. தலை முடி கூட ரெண்டும் நரைச்சு போச்சு. இன்னும் அக்கா தங்கச்சி சண்டை தீரலைன்னா பாரேன். ஆமா, அது என்ன கிட்டி தீர நம்ம ரெண்டு பேருக்கும்? கத்தாம பேசான். போறவிய வரவிய பார்த்தா இந்த வயசான காலத்துல ரெண்டும் சண்டை போட்டுட்டுனே இருக்கு நினைப்பாவ. நினைச்சிட்டு நினைச்சிட்டு. நீ இன்னைக்கு வந்ததால தான் நான் இங்கெல்லாம் வந்தேன். இல்லைனா கொஞ்ச நேரம் வசந்திக வீட்டுக்கு போய் மாமியார்ட்ட பேசலான்னு நினைச்சேன். நீ வந்துட்டா. ஆஹா, ஆமா, நல்லா சொல்லு. நான் உன் வீட்டுக்கு வந்தது தப்புதாம்மா, தப்புதான். நான் அங்கே ஒரு வீணா பேச்சு என் வீட்டில் கிடைக்கியா, அவ தொந்தரவு தாங்காமலே உன் வீட்டுக்கு வந்தேன். நீ அதை விட மிச்சமான ஈனா பேச்சு இல்லையா இருக்கா? இது எதுக்கு என்னை இப்ப இப்படி நீ திட்டிட்டு இருக்கா நீ? ஆமா, பின்ன நான் என்னத்த உன்ன சொல்லதுக்கு? சரி வா போவோம்.
என்ன ரெண்டும் இங்க நிக்குது? என்ன சரஸ்வதி அக்கா, இங்க நிக்கா மாதிரி இருக்கு?
ஆமா பாத்திமா, சின்ன பொண்ணுங்க மாமியார் ஒத்தையில இருப்பாவன்ட்டு போய் பார்க்கறதுக்கு போனோம். அந்த கதையை தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஏ அம்மா, அந்த பொம்பளையா? ஏக்கா, வீட்டில் அது மட்டன் தானேக்கா இருக்கு. இன்னைக்கு 1 கிலோ மட்டன் வாங்கிட்டு போச்சு பார்த்துக்கிடுங்க.
அப்படியா? என்ன சொல்லிய பாத்திமா? மீன் பொரிச்சிட்டு இருந்தா?
காலையில மீன் கடைக்கு வந்து 100 ரூபாய்க்கு நெத்தலி மீனும், 50 ரூபாய்க்கு சால மீனும், 200 ரூபாய்க்கு வலை மீனும் வாங்குச்சு. நான் இன்னைக்கு காலையில மீன் கடையில பார்த்தேன்.
என்ன பாத்திமா சொல்லியா?
அட ஆமாக்கா, நான் உள்ளதுதான் சொல்லியேன். மீன் கடையில் வச்சேன் பார்த்தேன். ரெண்டாவது நான் மீன் கடைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு கீழே தோப்பை பார்க்க போயிட்டு வந்தேன் அக்கா. நீங்கள் கூட கேட்டீங்க இல்லையா, காய்கறிலாம் எங்கேருந்து எடுத்துட்டு வரானே?
ஆமா ஆமா.
அந்த நேரம் மற்றவனை கடையில் போய் 1 கிலோ மட்டன் எடுத்ததை நான் பார்த்தேன்.
ஏ கடவுளே, 1 கிலோ மட்டனா? இந்த ஒரு பொம்பளைக்கும் 1 கிலோ மட்டன் தேவைப்படுமா?
பார்க்க தான் ஆளு ஒல்லியா நெடு நெடுன்னு இருக்கு. சாப்பாட்டு விஷயத்துக்கு குறவே கிடையாது. நல்லா தான் சாப்பிடுது எடுக்குது. ஆனால் மருமக இருந்தால் மட்டும் ஒரு வேலை செய்ய கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே நிமிந்திரியது.
ஓ பாத்தியா, கிழவி எவ்வளவு நேக்கா இருக்கு நீ.
வாங்க அப்படியே நடந்துக்கிட்டே பேசலாம். இது மட்டும் இல்லக்கா, நான் முன்னாடியே இதெல்லாம் பார்த்துருக்கேன். சின்ன பொண்ணு அவங்க அம்மைங்க வீட்டுக்கு போனாலும் நல்லா சமையல் பண்ணி சாப்பிட பார்த்துக்கிடுங்க. 3 நேரம் சமைச்சு கொடுக்க ஒரு மடி கிடையாது. மருமக வீட்டில் இருந்தால் தான் கலவி தலைகீழாக நிற்கும்.
எங்க வீட்லயும் ஒருத்தி கிடைக்கியா, ஒரு பேச்சுக்கு ஒன்றும் உதவாது. என்னத்தை சொல்லனு எனக்கு தெரியல அதை பத்தி. சரி சரி, அதெல்லாம் விடு, பிறகு பேசிக்கலாம்.
அவ டூருக்கு போனது எப்போ வராவளோ?
அதெல்லாம் நமக்கு எங்கம்மா தெரியுது, நம்மகிட்ட சொல்லவா செய்வாவ? ஆமா, அதுவும் கரெக்டு தானே.
பூங்கொடி, கல்யாணத்துக்கு பிறகு நம்ம வந்த முதல் வெளியே ஒரு ட்ரிப்புனா அது இதுதான் பத்தியா?
போங்கங்க அப்போ. அதை சொல்லும்போது கூட உங்களுக்கு கஷ்டமா இல்லை, சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்க இல்லையா? எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? எவ்வளோ இடம் என்ன கூட்டிட்டு போகாம அப்படியே சுத்த விட்டுருக்கிறிய.
என்ன பூங்கொடி கோவப்படுறா? நம்ம ரெண்டு பேரும் வந்திருந்தோம்னா தனியா தான் வந்திருப்போம். இப்ப பாரேன், எத்தனை ஃபேமிலி நம்ம கூட வந்திருக்காவ. இதுவே தனியா சுகமா தானே இருக்கு.
ஆமா ஆமா, இதுவும் நல்லா தாங்க இருக்கு. என்ன அந்த டைம் தனியாக கூட்டு வந்திருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். என்ன இப்போ குடும்பமாலே வந்திருக்கும்.
ஆமாடே, இதுவும் நல்லா தானே இருக்கு. வா, அந்த ஃபால்ஸ்ல குளிக்கிறியா எப்படி?
ஐயையோ வேண்டாம் வேண்டாம், எனக்கெல்லாம் நீச்சல் தெரியாது, நான் இங்கேயே இருக்கேன். என்னங்க அரவிந்த் அண்ணாவை காணவே இல்லை?
அரவிந்தா? கல்யாணத்துக்கு முன்னாடி வரதான் என் கூட ஆனந்த் ஆனந்தன் என் கூடவே சுத்திட்டு திரிஞ்சான். இப்ப அவிய ரெண்டும் ஜோடியா எங்கேயாருன்னு போட்டோ எடுத்துக்கிட்டு சுத்தி பார்த்துட்டு இருப்பாவ.
ஆமா, அத்தைய பாத்தீங்களா?
ஆமா பூங்கொடி, நானே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அம்மாவுக்கு அது என்ன Dress நீ ஏன் எடுத்து கொடுத்தா?
ஆமாங்க, அவங்களும் கொஞ்சம் மாடர்னா இருக்கட்டு, அதனால தான் எல்லாத்துக்கும் நானே வந்து எடுத்து கொடுத்து அத்தை நீங்கள் இதான் போடணும்னு சொன்னேன். அதான் நான் சொன்ன மாதிரி அவங்க எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்குல்ல?
எனக்கு என்னமோ பிடிக்கல, நீ பிடிச்சிருக்குன்னு சொல்லியா? சரி, நீயாச்சு உங்க மாமியாராச்சு.
சூப்பர். என் விஷயத்துல என் மாமியார் விஷயத்துல இந்த மாதிரியே தலையிடாம இருங்க.
ஏனே வாங்க. அவியெல்லாம் எங்கண்ணே? எல்லாரும் ஒவ்வொரு இடமா போய் சுத்தி பார்த்துட்டு இருக்காவடே. நீங்க ரெண்டு இங்க வந்து உட்காந்துட்டீங்களா? ஆமாண்ணே, சூப்பரா இருக்கு. சரி சரி, இருங்க இருங்க, வாங்கண்ணா, இல்ல வந்து கொஞ்சம் உட்காருங்க. பரவாயில்லடே, நான் இதுல நிக்கிறேன். என்ன உமா?
அத்தான், இவியலா பாத்தியலா?
செல்வா தானே? இப்பதானே பார்த்தேன். இப்பதான் வர்க்கீஸ் கூட நடி போனா. ஏன் உமா?
வர்க்கீஸ் அண்ணா கூட தானே போனாவ, வேற யாரு கூட எல்லாம் போகல இல்லையா அத்தான்?
இல்ல உமா, இப்பதான் வர்க்கீஸ் கூட போனதை பார்த்தேன். வசந்தி எங்க? காணவே இல்ல.
வசந்தி அக்காவா அங்க அங்க நின்று டீ வாங்கி குடிச்சிட்டு இருக்காவ.
டீ குடிச்சிட்டு இருக்காளா? ஏன் உமா, நீயும் போக வேண்டியது தானே?
எங்க அத்தான் நான் போறது? முழு நேரமும் உங்க தம்பியை தேடி கண்டுபிடிச்சதே எனக்கு முழு நேர வேலையா இருக்கு.
ஏன் உமா, செலவு காசு கீசு ஏதாவது வேணுமா எப்படி? உமா அக்காவும் செல்வானும் பேசினாலே காமெடியா தான் இருக்கும் பூங்கொடி.
வாங்க, அவங்க ஏதோ பர்சனலாக பேசிட்டு இருக்காவ, நம்ம எழுப்பி போயிடலாம்.
சரி பின்னவா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தான், சும்மா வந்தாங்கன்னா உங்க கூட நிக்க சொல்லுங்க அத்தான்.
ஆ சரி உமா, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு உமா, வாங்கி தரேன்.
வாங்கி கொடுக்க போறாவளா வாங்கி. ஏங்க?
என்ன?
அது ஒன்றும் இல்லைங்க. ஏங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதான் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன்.
அது என்னவோ சவுண்ட் ஒரு விதமா ஏங்கன்னு வந்து என்ன?
ஐயே ஒன்றும் இல்லை, கொழுந்தியாரும் அத்தனை இருந்து பேசிட்டு இருக்கிறிய, அதான் என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க? ஆ? ஏதோ உமாக்கிட்ட என்ன வேணாலும் என்கிட்ட கேளுன்னு சொன்னீங்க இல்லையா? ஆ, உமாளுக்கு மட்டும் எல்லாம் வாங்கி கொடுங்க, என்கிட்ட ஒன்றும் கேட்டுறாதீங்க.
ஆமா, நீ ஏன்னா எல்லாம் என்கிட்ட கேட்டலையா செய்யா? இப்பதான் போய் எல்லாட்டையும் வாங்கி குடிச்சிட்டு வந்தியே டீ. பார்க்கலன்னு நினைச்சாத, எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
எங்க ஃப்ரீயாக டீயை வாங்கி கொடுத்தாங்க, அது குடிச்சது ஒரு குத்தமா? வாங்குங்க, அப்புறம் உங்களோட பெரும் தொல்லையா போச்சு. உமா போ, செல்வா இப்போதான் வர்க்கி சுடர போகிறான். இப்போ ஏதோ பேசணும்னு போய் பேசு. ஏக்கா, அத்தானுக்கு ஃபோனே நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வைங்க. அதுதான் நான் பேச வந்தேன். கிளம்பு, நீ கிளம்பு. இப்போ ஏன் இவ என்ன இந்த விரட்டு விரட்டியான்னு தெரியலையே.
என்ன டீ இது, என்ன ட்ரெஸ்ஸு?
ஏங்க, நான் மாடர்னா இருந்தா உங்களுக்கு தானங்க பெருமை. ஏங்க எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க? இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல் சொல்லுங்க.
என்னத்த குறைச்சலுன்னு? எடி, இப்போ ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டேன் தெரியுமா? அந்த ஹோட்டல் சாப்பிட்டு முடிச்ச டேபிள் க்ளீன் பண்ணாங்க தெரியுமா? அவங்க தாண்டி இதை மாதிரி போட்டிருந்தாவ.
ஆ ஆ, போதும் போதும், போட்டிருந்தவள்னா இருக்கட்டு, ரொம்ப நீட்டாதுங்க. உங்க ஃபோனுங்க?
ஃபோனா? ஃபோனை ஏன் கேட்கிய?
ஃபோன் எங்க சொல்லுங்க.
ஃபோனா? ஃபோனு சார்ஜர்ல இருந்துட்டு ரூம்ல சார்ஜர் போட்டு வந்தேன். ஏன் ஏன் அம்மா ஏதாவது ஃபோன் பண்ணாவளா எப்படி?
ஐயையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், சுவிட்ச் ஆஃப் இருந்து அதான், அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா? அம்மா ஏதாவது ஃபோன் பண்ணாவனா என்ன ஃபோனை கொடுன்னா?
ஆ ஆ கண்டிப்பாங்க, சரி கொடுத்துடலாம். அப்பாடா, கலவி இவியலையும் ஃபோன் பண்ணி கூப்பிட முடியாது, தப்பிச்சோம். ஃபோனு ரூமில் தானே கிடக்கு. அடிக்கட்டு அடிக்கட்டு, அடிச்சுக்கிட்டே இருக்கட்டு. ஏங்க, எனக்கு ஏதாவது வேணும்னா உங்கள்கிட்டே வரேன்னா?
வந்துடாத, கையில் 5 பைசா கூட இல்லை. உமாளுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டோன்னா இவ்வளவு வரிஞ்சு கட்டில வர கோவத்துக்கு. அவ மட்டும் எல்லாத்தையுமே வாங்கி தின்னுவான். ஆனா அவ பணம் வந்து யாருக்கும் போகக்கூடாது. என்ன பிறவின்னு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.